ஓம் ஸ்ரீ சாய்ராம். என் அன்பான சாய் சகோதர சகோதரிகளே, அனைவருக்கும் என் வணக்கம். என் அன்பான சாய் சகோதர சகோதரிகளே, இன்று நாம் என்ன பார்க்க போகிறோம் என்றால், நவராத்திரி முதல் நாள் அன்று செய்யக்கூடிய பூஜை, பூஜைக்கான நேரம், அலங்காரம், நெய்வேத்தியம் போன்ற விவரங்களை நாம் இந்த பதிவில் காணலாம். வாங்க சாய் சகோதர சகோதரிகளே, இந்த பதிவை நாம் காண்போம். அம்பிகை வழிபட்டு அவர்களின் அருளையும் ஆசீர்வாதத்தையும் பெறுவதற்குரிய காலம் நவராத்திரி. இந்த 9 நாட்களும் அம்மனை மனதார நினைத்து வழிபட்டால் வாழ்க்கையில் அனைத்து விதமான நலன்களையும் அவள் அள்ளி தந்திருவாள். அம்மன் அனைத்து தெய்வங்களிடமிருந்து சக்தியை பெற்ற காலம் என்பதால் இந்த நாளில் அம்பிகையை வழிபட்டால் அனைத்து தெய்வங்களையும் வழிபட்ட பலன் நமக்கு கிடைக்கும். உடல் நோய், வாழ்க்கையில் ஏற்படும் அனைத்து பிரச்சனைகள், தடைகள் ஆகியவை நீங்கும். நவராத்திரியில் முதல் 3 நாட்கள் துர்க்கைக்காகவும், அடுத்த 3 நாட்கள் லட்சுமிக்காகவும், அடுத்த 3 நாட்கள் சரஸ்வதிக்காகவும் கொண்டாடப்படுகிறது. நவராத்திரி வட மாநிலங்களில் durga பூஜை என வழிபடுவதால் இங்கு 9 நாட்களும் நவ துர்க்கை பூஜை செய்வது வழக்கமாக உள்ளது. அன்னை பல்வேறு ரூபங்களில் பக்தர்களுக்கு அருளையும் ஆசீர்வாதத்தையும் புரிகின்றார்கள். அற்புதமான காலம் இந்த காலம். அம்பிகை அசுரனை வதம் செய்த காலம் இந்த நவராத்திரி காலம். நவராத்திரி காலம் தவம் செய்த காலமும் நவராத்திரி காலம் ஆகும். மகள்யா அமாவாசைக்கு அடுத்த நாளான பிரதமை அன்றே நவராத்திரி வழிபாட்டினை துவங்க வேண்டும். இந்த ஆண்டு நவராத்திரி அக்டோபர் மாதம் 15ஆம் தேதி துவங்கி 23ஆம் தேதி வரை 9 நாட்கள் நவராத்திரி தினம் கொண்டாடப்படுகிறது. கொலு படிகள் அடுக்கி நல்ல நேரத்தில் 2 பொம்மையாவது எடுத்து வைத்து விடுவார்கள். 14ஆம் தேதி மகள்யா அமாவாசை அன்று கொலு வைக்கக்கூடாது. அக்டோபர் 14ஆம் தேதி மகள்யா அமாவாசை அன்று கொலு அடுக்கி வைத்தால் மறுநாள் 15ஆம் தேதி காலை வீடு முழுவதையும் பூஜை பொருட்கள் அனைத்தையும் சுத்தம் செய்த பிறகு நவராத்திரி பூஜை துவங்க வேண்டும். இது அனைவருக்கும் சிரமம் என்பதால் அக்டோபர் 15ஆம் தேதி காலை கொலு அமைப்பதற்கான சிறப்பானதாகும். முதல் நாளே கொலுவுக்கு தேவையான பொம்மைகள் கொலுப்படிகளை துடைத்து சுத்தம் செய்து வைத்து கொண்டால் அக்டோபர் 15ஆம் தேதி காலை வீட்டை சுத்தம் செய்து கொலுப்படிகளை அடுக்குவதற்கு எளிதாக இருக்கும். காலையில் கொலு அமைப்பதே சிறப்பானதாகும். முதல் நாளே கொலுவுக்கு தேவையான பொம்மைகள், கொலு படிகளை துடைத்து சுத்தம் செய்து வைத்து கொண்டால் அக்டோபர் 15ஆம் தேதி காலை வீட்டை சுத்தம் செய்து கொலுப்படிகளை அடுக்குவதற்கு எளிதாக இருக்கும். நவராத்திரி பூஜை செய்வதற்கான நேரம் அக்டோபர் 15ஆம் தேதி காலை 6:05 மணி முதல் 11:45 மணி வரை. இந்த நேரத்துக்குள் கொலுப்படிகள் அடுக்கி ஏதாவது ஒரு நைவேத்தியம் படைத்து நவராத்திரி பூஜையை துவங்கிவிட வேண்டும். மாலை 6 மணிக்கு மேல் நவராத்திரி பூஜை செய்யலாம். ராகு காலம் யமகண்டம் தவிர்த்து பூஜை செய்ய வேண்டும். காலை பூஜை 9 அல்லது 10 மணிக்கு நிறைவு செய்துவிட வேண்டும். மாலை பூஜை 6 மணிக்கு மேல் எப்போது வேண்டுமானாலும் செய்யலாம். நவராத்திரி முதல் 3 நாட்கள் அம்பிகை துர்க்கையாக வழிபட வேண்டும். துர்க்கை என்றாலே துக்கங்களை நீக்கி நமக்கு அரணாக இருக்க கூடியவள் என்று அர்த்தம். அனைத்திலையும் வெற்றி தரக்கூடியவள் என்பதால் அம்பிகை தவம் செய்ய துவங்கிய காலம் என்பதால் இந்த நாளில் நாம் அவளை மனதார நினைத்து வழிபடலாம். நவராத்திரியின் முதல் நாளில் அம்பிகை உமாமகேஸ்வரி அலங்காரம் செய்து வழிபட வேண்டும். நவதுர்க்கையின் முதல் தேவியான சைலபுத்திரியை வழிபட வேண்டும். அரிசி மாவினால் பொட்டு வகை கோலம் அமைத்து மலர்களில் மல்லிகையும் இலையும் வில்வமும் கொண்டு அம்பிகையை அர்ச்சித்து வழிபட வேண்டும். பிரசாதமாக வெண்பொங்கல், சுண்டல் படைக்க வேண்டும். நாம் பாட வேண்டிய ராகம் தோடி. இந்த நாளில் அம்மனுக்கு பச்சை நிற வஸ்திரம் சாத்தி அலங்காரம் செய்ய வேண்டும். நாமும் பச்சை நிற உடை உடுத்த வேண்டும். பூஜை செய்ய வேண்டும். சகோதர சகோதரிகளே, நாம் இவ்வாறு அம்மனுக்கு பூஜை செய்து அம்மனின் அருளையும் ஆசீர்வாதத்தையும் நாம் பெறலாம். நன்றி, வணக்கம். ஜெய் சாய்ராம். அல்லாஹ் மாலிக்.